என்னவள் எபிசோட் பன்னெண்டு. போன எபிசோடில் பூ வச்சுட்டு போனதுக்கப்புறம் அஞ்சு தாய் மாமாமார்கள் சொன்னாங்க, என்னம்மா நீசானுக்கு ஆப்ரேஷன் பண்ணதை சொல்லலையாம்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட அப்படின்னு கேட்க, அப்போ அதுக்கு ரோஜா சொன்னாங்க, இல்லைனே சொல்லலைனே, இது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்களேனே அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா டாக்டர் சொன்னாலும் நீ சொல்கிற கடமைக்கு சொல்லிடணும், நாளடைவில் பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா, இது வாழ்க்கை பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொன்னல. பதினஞ்சு நாள் கழித்து நீசானுக்கு நல்லபடியாக நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நீசானோட மாப்பிள்ளைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாஸ். அப்போ வந்து என்ன சார் நல்லபடியாக வச்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க. நீசானுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம வந்து சர்ஜரி பண்ணியிருக்கோமே, அதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோமே, அவங்கக்கிட்ட சொல்லணுமே. நீசானுக்கு குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருந்துச்சு, நம்ம ஆப்ரேஷன் பண்ணாத சொல்லணுமே அப்படின்னு. அதே போல் நீசான்ங்கிறவங்க வந்து மாஸுக்கு ஃபோன் அடிக்கணும்னு நினைக்க, அந்த டயத்தில் மாஸ் என்கிறவர் ஃபோன் அடிச்சிட்டாரு. பிரபஞ்சமே வந்து அவங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரி வந்து ஃபோன் அடித்து கே ஃபோன் அடித்தார். ஃபோன் அடிக்கவும் நீசான்கிட்ட என்ன பேசினார் மாஸ்?